மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விசுவா வசு எனும் நாமத்துடன் புது வருடம் இன்று அதிகாலை மலர்ந்தது. மலர்ந்துள்ள விசுவா வசு வருடம் அனைவருக்கும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் வருடமாய் அமையட்டும். இந்த சித்திரை புத்தாண்டு அனைவருக்கும் இன்பம் பொங்கும் வருடமாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்வாழ்த்துக்கள். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். தமிழ் சிங்கள புது வருடம் பிறந்துள்ள நிலையில் நாட்டின் பல பாகங்களிலும் உள்ள இந்து ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகள். மலர்ந்துள்ள சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு ஜனாதிபதி, பிரதமர் ஆகியோர் வாழ்த்து. பண்டிகை காலங்களில் ஏற்படும் திடீர் விபத்துக்களை தடுத்துக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தல். பொதுமக்கள் அதிகளவில் கூடும் பகுதிகளில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம். அமெரிக்காவில் 30 நாட்களுக்கு மேல் தங்கியிருக்கும் வெளிநாட்டினர் பதிவு செய்யப்பட வேண்டும் என அறிவிப்பு. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். விசுவா வசு எனும் நாமத்துடன் புது வருடம் இன்று அதிகாலை மலர்ந்தது. வாக்கிய பஞ்சாங்கத்திற்கு அமைய இன்று அதிகாலை 2:29க்கும் திருக்கணித பஞ்சாங்கத்திற்கு அமைய அதிகாலை 3:21க்கும் புது வருடம் மலர்ந்தது. சித்திரை புத்தாண்டு அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பிரவேசிக்கும் நாள் சித்திரை வருடப்பிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தமிழ் வருடங்களை எமது முன்னோர்கள் 60ஆக வகுத்துள்ளதுடன் பிரபவ ஆண்டில் தொடங்கி அட்சய வரையில் அந்த 60 ஆண்டு பட்டியல் நீள்கின்றது. படைத்தற்கடவுளான பிரம்மா இந்த அண்டத்தை சித்திரை மாதம் முதல் நாளில் படைத்ததாக புராணங்கள் பறைசாற்றுகின்றன.
இந்த விஸ்வாவசு என்கின்ற சித்திரை புது வருஷம் நம் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா விதமான சிறப்புகளும் செல்வங்களும் வெற்றிகளும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்பதோடு, இந்த புது வருஷமானது தேய்பிறை பிரதமை திதியிலே சுவாதி நட்சத்திரத்திலே கௌளவ கரணத்திலே வஜ்ரநாம யோகத்திலே செவ்வாய் கால ஓரையிலே புதன் சூக்ஷ்ம ஹோரையிலே இந்த விஸ்வாவசு என்கின்றதாகிய இந்த வருஷம் புது வருஷம் மலர்கின்றது. இந்த வருஷம் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து.
தமிழ் சிங்கள புது வருடம் பிறந்துள்ள நிலையில் நாட்டின் பல பாகங்களில் உள்ள இந்து ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன.
யாழ்ப்பாணத்தில் வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் வடக்கு ஸ்ரீ சந்திரசேகர பிள்ளையார் ஆலயத்தில் புதுவருட பிறப்பு விசேட பூஜை வழிபாடுகள் இன்று அதிகாலை 2:29க்கு இடம்பெற்றது.
இந்த பூஜை வழிபாடுகளில் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஒன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே.
இதனிடையே மலர்ந்துள்ள சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டவர்கள் தமது வாழ்த்துச் செய்திகளை பகிர்ந்துள்ளனர்.
நாட்டிற்கு தேவையான புதிய பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக தேசிய திட்டத்தை வெற்றி பெற செய்ய ஒன்றிணைய வேண்டும் என ஜனாதிபதி தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டையும் மக்களையும் வெற்றி பெற செய்வதற்காகவும் இந்த புத்தாண்டில் அனைவரும் மேலும் வலிமையுடனும் ஒற்றுமையுடனும் ஒரே நோக்கத்துக்காகவும் ஒன்றுபட வேண்டும் எனவும் ஜனாதிபதி விடுத்துள்ள புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் வாழ்வை புதுப்பித்துக் கொள்ளவும் பிற்போக்கான மனப்பாங்கு மற்றும் சிந்தனையற்ற புதிய மனிதனை உருவாக்குவதுமே பொதுவான எதிர்பார்ப்பாகும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு நாம் புதிதாவதால் மாத்திரமே புத்தாண்டு நமது வாழ்வுக்கு புதிய ஆரம்பத்தை தரும் என ஜனாதிபதி தனது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். ஊழல் மற்றும் மோசடி சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்கு மக்களின் துணிச்சலான முயற்சிகள் புதிய ஆரம்பத்துக்கு வழிவகுத்துள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தனது புதுவருட செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். புலர்ந்திருக்கும் புத்தாண்டில் புதியதோர் அத்தியாயத்தை ஆரம்பிக்கும் இத்தருணத்தில் அனைத்து பிரஜைகளும் தமது சமூகங்களில் கௌரவம், அமைதி மற்றும் பரிவுணர்வுடன் செயற்பட வேண்டும் எனவும் பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். எதிர்வரும் ஆண்டில் வெற்றி மற்றும் முன்னேற்றத்தை அடைய அர்ப்பணிப்பு, நம்பிக்கை மற்றும் மீளாற்றலுடன் செயற்பட உறுதி பூணுவோம் எனவும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய அழைப்பு விடுத்துள்ளார்.
சித்திரை புத்தாண்டு பிறப்பை அடுத்து பொதுமக்கள் அதிகளவில் கூடும் பகுதிகளில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
புத்தாண்டு கொண்டாட்டங்கள், இசை நிகழ்ச்சிகள் மற்றும் கேளிக்கைகள் உள்ளிட்ட நிகழ்வுகள் சூழவுள்ள பகுதிகளில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினார். கொழும்பு கோட்டை, புறக்கோட்டை, பொரளை, கிருலப்பனை மற்றும் பம்பலப்பிட்டி பகுதிகளிலும் மத வழிபாட்டு தலங்களை அண்மித்த பகுதிகளிலும் பாதுகாப்புக்காக 6000 போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பண்டிகை காலங்களில் பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து பாதுகாப்புக்காக 35,000க்கும் அதிகமான போலீசார் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பண்டிகை காலங்களில் ஏற்படும் திடீர் விபத்துக்களை தடுத்துக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. வருடாந்தம் புத்தாண்டு கால பகுதியில் 75 முதல் 100 வரையானோர் விபத்துகளால் உயிரிழப்பதாக அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் சமிந்த ஸ்ரீதுங்க தெரிவித்துள்ளார்.
பண்டிகை காலத்தில் வாகன விபத்துக்கள், திடீர் அனர்த்தங்கள் தொடர்பில் கடந்த காலங்களில் எமக்கு கசப்பான நினைவுகளே உள்ளன. உங்கள் உயிர் எங்களுக்கு விலை மதிப்பற்றது என்பதால் இந்த செய்தியை உங்களுக்கு நினைவூட்டுகின்றோம். புத்தாண்டு காலத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை சந்திப்பதற்காக நீண்ட தூரம் வாகனத்தில் பயணிக்கும் போது கவனமாக இருங்கள். மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதிக வேகத்தில் வாகனம் செலுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு நாம் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நீர்நிலைகளில் நீராடும் போதும் அதிக கவனத்துடன் செயற்படுங்கள். பண்டிகை காலத்தில் பட்டாசு கொளுத்தும் போது பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுங்கள். இவை குறித்து கவனத்திற்கொள்ளுங்கள்.
எல்லோரும் சொன்னது இது ஒரு ராஜாங்கம் என்று. இல்லை, இங்கு ராஜ மரியாதைகள் கிடையாது. கிரீடம், சிம்மாசனம், ஆடம்பர அரண்மனை எதுவும் இல்லை. பிறகு எப்படி நான் கட்டளை விதித்தேன்? நான் ஒரே நோக்கத்தோடு பயணித்தேன். பயணத்தின் முடிவில் இருந்தது எனக்கான ஓரிடம். எப்பொழுது நான் பிரகாசித்திடும் ஒரு ராணி. என்னை என்றும் பிரகாசமாக வைத்திருக்கும் தூய சந்தனத்தின் சாரம் நிறைந்த ராணி சந்தனத்துடன் இது எனது ராணி ராஜ்யம். அப்போ உங்களது?
நாளை, நாளை மறுதினம் மற்றும் 17ஆம் தேதிகளில் கடவுச்சீட்டு பெறுவதற்கான ஒருநாள் மற்றும் சாதாரண சேவைகளுக்கான டோக்கன் விநியோகம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
குறித்த நாட்களில் நண்பகல் 12 மணி வரை மாத்திரம் விநியோகிக்கப்படும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஒருநாள் சேவைக்கான 24 மணித்தியால சேவை முன்னெடுக்கப்படாது எனவும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
அமெரிக்காவில் 30 நாட்களுக்கு மேல் தங்கியிருக்கும் வெளிநாட்டினர் அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும் என அறிவிப்பு. சீனா இந்தோனேசியா இடையே உள்ள தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதாக சீன ஜனாதிபதி தெரிவிப்பு. ஆஸ்திரேலியாவில் பலர் சொந்த வீடுகளை வாங்குவதற்கான சந்தர்ப்பம் உருவாக்கி கொடுக்கப்படும் என ஆஸ்திரேலிய பிரதமர் உறுதி. இவை தொடர்பான விரிவான செய்திகள் அடுத்து. அமெரிக்காவில் 30 நாட்களுக்கு மேல் தங்கியிருக்கும் வெளிநாட்டினர் அரசாங்கத்தில் பதிவு செய்ய வேண்டும் எனவும் இதற்கு இணங்க மறுத்தால் அபராதமும் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் சுயமாக நாட்டை விட்டு வெளியேறுவதன் நன்மை மற்றும் பின்விளைவுகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அதன்படி சுயமாக வெளியேறுவது மிகவும் பாதுகாப்பானது எனவும், நீங்கள் செல்லவிருக்கும் விமானத்தை உங்களின் விருப்பப்படி தேர்வு செய்யலாம் எனவும், நீங்கள் குற்றமற்ற சட்டவிரோதம் இல்லாமல் சுயமாக வெளியேறினால் அமெரிக்காவில் சம்பாதித்த பணத்தை உங்களுடன் எடுத்து செல்லலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் சுயமாக வெளியேறாதவர்களை உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அடையாளம் கண்டவுடன் அவர்கள் நாடு கடத்தல் நடவடிக்கையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனா இந்தோனேசியா இடையே உள்ள தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதாக சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். சீனா இந்தோனேசியா இடையேயான இருதரப்பு உறவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் சர்வதேச அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் சீன ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்தோனேசிய ஜனாதிபதியுடன் நடைபெற்ற தொலைபேசி கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அமெரிக்காவுடன் வர்த்தக போர் வலுவடையும் நிலையில் தென்கிழக்காசிய நாடுகளுடனான தொடர்புகளை வலுப்படுத்துவதற்காக வியட்நாம், மலேசியா, கம்போடியாவிற்கும் சீன ஜனாதிபதி விஜயம் செய்யவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவில் பலர் சொந்த வீடுகளை வாங்குவதற்கு சந்தர்ப்பம் உருவாக்கி கொடுக்கப்படும் என ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டோனி அல்பானிஸ் உறுதியளித்துள்ளார். குறைந்த விலையில் வீடுகளை பெற்றுக்கொள்ள இயலாமையினால் ஆஸ்திரேலிய மக்கள் அதிருப்தி அடைந்துள்ள நிலையில் 2030ஆம் ஆண்டுக்குள் 1.2 மில்லியன் வீடுகளை அமைப்பதாக ஆஸ்திரேலிய பிரதமர் கூறியுள்ளார். எதிர்வரும் தேர்தலுக்கான தேர்தல் பிரசாரங்களை ஆரம்பித்த போதே பிரதமர் ஆண்டனி அல்பானிஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவின் கூட்டாட்சி தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 3ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.